Welcome to Ramesh real estate. உங்கள் ரமேஷ் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம வர வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருங்க. ஒரு செஞ்சேரிமலை ஏரியாவில் ஒரு எண்பது சென்ட் செம்மண் பூமி சேலுக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் பார்க்குறேங்க. பூமி வாஸ்து ஒரே ஸ்கொயராக வந்துருங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவிலேயே பூமி இருக்குதுங்க. வில்லேஜ் ஓட்டுன மாதிரி பூமி வந்துருங்க. பக்கத்துல எல்லாம் ஃபுல்லாக வீடு தான் இருக்குதுங்க. பூமி வாஸ்து ஒரே ஸ்கொயராக வந்துருங்க. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா அடுத்த பூமியே நம்மளுக்கு வந்துருங்க. பூமிக்கு பிஏபி வாய்க்க தண்ணி வாயுங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாலேயே தான் பூமி இருக்குதுங்க. பக்கத்துல எல்லாம் ஃபுல்லாக வீடு தான் இருக்குதுங்க. பூமி வாஸ்து உருவாண்டி இருக்குங்க. மொத்த ஏரியா எண்பது சென்ட்டுங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மொத்தமாக நாற்பது லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. நல்ல செம்மண் பூமிங்க. மெயின் ரோடுக்கு அடுத்த ப்ராப்பர்ட்டியே வந்துருங்க. பஸ் ரூட்டுக்கு பஸ் ரூட்லேயே இருக்குது. இந்த பூமி பார்க்கணும் என் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. Nine seven five one two seven triple seven.